ஒரு அழகான குளத்தில் மூன்று தவளைகள் இருந்தன. பசுமை, அமைதி, குளிர்ந்த நீர் எல்லாம் மிக அருமையா இருந்தது. அப்புறம் திடீர்னு அவர்களுக்கு ஒரு பெரிய மலை தெரிந்தது. வாவ், அந்த மலை எவ்வளவு பெரியது தெரியுமா என்று ஒரு தவளை குஷியாக கத்தினாள். நாம் அந்த மலையை ஏறி பார்ப்போமா? அவள் கண்ணில் கனவும் நம்பிக்கையும். மற்றொரு தவளை சொன்னாள், அடடா, இந்த மலை ரொம்ப உயரமா இருக்கு போல, நம்மால முடியுமா? மூன்றாவது தவளை முடிவெடுத்தாள். முயற்சி பண்ணாம எப்படி தெரியும்? வாங்க ஏறி பார்ப்போம். அவங்க மூணு பேரும் பயணத்தை தொடங்கினாங்க. பாதை முழுக்க காடுகள், கற்கள், மரங்கள், ஒரே பயண ஓட்டம். சில நேரத்துக்கு பின் ஒரு தவளை சோர்ந்து விழுந்து சொன்னாள், ஐயோ, எனக்கு முடியலடா, நாங்க இங்கேயே நிக்கிறேன். மறுபடியும் ஒரு தவளை பயந்து சொன்னாள், அடி, இது ரொம்ப ஆபத்தா இருக்கு, என்னால இந்த இடத்த தாண்ட முடியாது. ஆனா மூன்றாவது தவளை மட்டும் நிம்மதியோட முன்னே போனாள். நான் நம்புறேன், நிச்சயம் நான் உச்சிக்கு போவேன். அவள் போய் கொண்டிருந்த போது விலங்குகள் கிண்டல் பண்ணினாங்க. அந்த தவளை பாருங்கடா, மலை ஏறுறா, வெறிச்சுதனமா, அவளால ஏற முடியுமா, கீழே விழுந்துருவா. ஆனா அந்த தவளை கேட்கவே இல்லை. ஏனென்றால் அவள் செவிமுட்டு. அவள் எந்த எதிர்மறை வார்த்தையையும் கேட்கவில்லை. அவள் நம்பிக்கையோட மேலே மேலே போனாள். இறுதியில் மலையின் உச்சிக்கே ஏறினாள். வெற்றி, இதுதான் நம்பிக்கையின் பலன் என்று கத்தினாள் அவள். அப்ப எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். டா, அவளால எப்படி முடிஞ்சது? பின்னர் தான் உண்மை தெரிஞ்சது. அவளே செவிமுட்டுடா. ஹா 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 ஹா. பாடம்: நம்பிக்கையோட முன்னே போங்க. நேர்மறை பேசுறவங்கன்னா கேட்காம உங்களோட இலக்கத்துக்கு கிட்ட போராடுங்க.